அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிற்றூரில் ஒரு எளிய குடிசை வீட்டில் தலைமை ஆசிரியர் தம் மனைவியுடன் வசித்து வந்தார். இவர் ஒரு மாணவனின் உள்ளத்தில் விதைத்த விதை எவ்வாறு பயன் தந்தது என்பதை இக்கதை மூலம் காணலாம். ஒரு ஒரு நாள் காலை தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு புறப்படும் முன் தமது வேட்டியை தும்பை பூவை போல துவைத்து நீலம் போட்டு கொடி கயிற்றில் காய போட்டுவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டார். பள்ளி முடிந்து மாலை வந்து பார்த்தபோது காய போட்டிருந்த வேட்டியை காணவில்லை. ஆசிரியரின் வேட்டி காணவில்லை என்ற செய்தி ஊர் மக்களின் சிலரிடையே பரவலாயின. சிகாமணிதான் எடுத்திருப்பான், அவன்தான் கிணற்று பக்கம் வந்தான். சிகாமணியின் தந்தை பண்டு கிழவன், ஆனால் இன்னும் ஒரு திருடன். இவன் மகனும் ஒரு திருடன் என்று ஊர் மக்கள் பேசினர். சிகாமணியின் மகன் சகாதேவன் தலைமை ஆசிரியரிடம் நான்காம் வகுப்பு படிக்கிறான். மறுநாள் அந்த வகுப்பில் பண்புடைமை அதிகாரத்தில் திருக்குறள் இடம்பெற்றிருந்தது. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்ற குறளை நடத்தத் தொடங்கினார். பண்புடையவர்களாக கருதப்படுவது அன்புடையவர்களையும் சிறந்த குடியில் பிறந்தவர்களையும் கூறுவார்கள். பெற்றோர் தவறு செய்தால் மகன் தவறு செய்வான் என்பது கிடையாது. ஆன்ற குடிப்பிறத்தல் என்பது சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும் என்று பொருளாகும் என்று ஆசிரியர் கூறினார். திருக்குறள் பாடம் நடத்திய அன்று மதிய உணவிற்கு தலைமை ஆசிரியர் வீட்டிற்கு சென்றிருந்தார். அப்பொழுது கிருஷ்ணமூர்த்தி என்ற இளைஞன் அவரை சந்தித்து சகாதேவன் கொடுத்து அனுப்பிய வேட்டியை கொடுத்தான். பின்பு தாங்கள் நடத்திய பாடத்தால் அப்பா திருடி வைத்திருந்த உங்களுடைய வேட்டியை அவன் கொடுக்க சொன்னான் என்றான். உடனே ஊரார் கூறிவிட்டனர். ஊரார் ஒன்று கூடிவிட்டனர். சிகாமணிதான் திருடன் என்பதை அவன் மகன் மூலம் அறிந்த ஊர் மக்கள் அவனுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று தலைமை ஆசிரியரிடம் கூறி அவரை அழைத்தனர். சிகாமணிக்கு தண்டனை வழங்கினால் சகாதேவனுக்கு பாதிப்பு ஏற்படுமே என்று எண்ணினார். அதனால் ஊரார் கூறியும் தலைமை ஆசிரியர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. என் வீட்டில் திருட்டு போகவில்லை என்று கூறிவிடுவேன் என்றார். அப்பொழுதுதான் ஊர் மக்களுக்கு தலைமை ஆசிரியரின் நல்ல எண்ணம் புரிந்தது. தெய்வ புலவரின் குரட்பாவில் கூறும் அறக்கருத்துக்கள் ஒவ்வொருவரின் ம எண்ணங்களையும் மனமாற்றம் அடைய செய்யும் என்பதில் ஐயமில்லை. சகாதேவனைப் போல நாமும் என்றும் நேர்மையாகவும் உண்மையாகவும் உலகில் வாழ்வோம், வளம் பெறுவோம். நன்றி.